அதன் முழு அர்த்தத்தோடும் முழு வீரியத்தோடும் இன்னும் மக்கள் மத்தியில் வைக்கவில்லை. சரியான முறையில் நீங்கள் ஏகத்துவத்தை சொன்னீர்கள் என்று சொன்னால் ஒரு சுஐப் நபிக்கு ஏற்பட்ட அதே கதிதான் உங்களுக்கும் ஏற்படும். இப்ராஹிம் நபி அவர்கள் செய்த தப்பு என்ன? அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொன்னார்கள். அதை எப்படி சொல்கிறார்கள்? அடுக்கடுக்கான அறிவுபூர்வமான சான்றுகளை கண் முன்னால் அள்ளி போட்டு குருட்டுத்தனமாக அந்த கொள்கையை அவர்கள் எடுத்து வைக்கவில்லை. அடுக்கடுக்கான சான்றுகளை அள்ளி போடுகிறார்கள். அந்த மக்களுக்கு புரிவதற்காக அவர்கள் கல்லையும் மண்ணையும் கடவுள் என்று நம்புகிறார்களே, அவர்களை படிப்படியாக அங்கிருந்து மீட்டெடுப்பதற்காக சந்திரனை பார்க்கிறார்கள், நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள், சூரியனை பார்க்கிறார்கள், ஒவ்வொன்னையும் அல்லாங்கிறாங்க. அந்த மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த பாரு நட்சத்திரம் இதான் அல்லாஹ், இதான் கடவுள். சந்திரன் மறைஞ்சிருமா? மறைகிறது எப்படி கடவுளா இருக்க முடியும்? இப்ப காணாம அது, இது கடவுளாக இருக்க முடியாது. அப்புறம் சந்திரன் உதிக்குதா, இது கடவுளுங்கிறாங்க. ஏன்? நீ வச்சுக்கிற கல்லு மண்ணு கழுத குதிரையை விட அது எவ்வளவு பரவாயில்லை, அதுல இருந்து வெளிச்சமாவது கிடைக்கிறது, அதனால அதான் கடவுளா இருக்க முடியும். அதுவும் மறையுது, இது சரி வராது. அப்புறம் சூரியனை மக்களுக்கு காட்டுறாங்க, இது வர்றா எவ்வளவு பெருசா இருக்கு, எவ்வளவு பிரைட்டா இருக்கு, எவ்வளவு பிரகாசமா இருக்குது, இதனால எவ்வளவு நன்மை கிடைக்கிறது, இதான் நம்ம கடவுள். அதுவும் மறைஞ்சு போச்சு. அப்பதான் மக்களுக்கு விளக்குறாரு, நான் லா உஹிப்புல் ஆஃபிலீன், மறையக்கூடியதெல்லாம் கடவுள் நான் ஏத்துக்கிற மாட்டேன். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீபன் வமா அன மினல் முஷ்ரிகீன்.
நான் என்னுடைய முகத்தை வானங்களையும் பூமியையும் யார் படைத்திருக்கிறானோ அவனை நோக்கி திருப்பி விட்டேன்,
அவனை மாத்திரம் நோக்கி திருப்பி விட்டேன். ஏகத்துவத்தை சொன்னீர்களேயானால் இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த மாதிரி சொன்னார்கள். தகப்பனார் அந்த மாதிரி அவர் மேல பாசம் வச்சிருந்தார். என்ன பண்ணிட்டாரு? இப்ராஹிமே ராகிபுன் அன்த ஆலிஹத்தி, எங்க கடவுளை நீ புறக்கணிக்கிறியா? நாங்க காலங்காலமா கும்பிட்டு வந்தோமே அந்த கடவுளை வேணான்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி
அவரை குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வைக்கிறார். வஹஜுர்னி மலியா,
என்னை விட்டு வெறுத்து ஓடி போயிரு, என்னோட இருக்காது. அப்ப வீட்டை விட்டு வெளியேற்றுறார். யாரால்?
பெத்த தகப்பனால். ஒரு தகப்பன் வெளியேற்றுவானா பிள்ளைய?
எவ்வளவு தப்பு செஞ்சாலும் சகிச்சுக்கிடுவான். தண்ணி அடிச்சுட்டு வருவாங்க, அப்ப கூட தகப்பனார் கண்டுக்கிற மாட்டாரு. சின்ன பிள்ளை அப்படித்தான், இளம கோளாறு. விபச்சாரம் பண்ணிட்டு வருவான், அதையும் சகித்துக் கொள்வார். எல்லா விதமான சண்டையும் இழுத்துட்டு வருவான், சகிச்சுக்கிடுவார். ஏகத்துவத்துல உறுதியா இருந்தான்னு வைங்க,
பாவி என்னடா செஞ்சுட்டு வந்திருக்கிற, எப்படிப்பட்ட கொள்கையடா கொண்டு வந்து திணிக்கிற என்று பெத்த தகப்பனை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமையை
இன்றைக்கும் நீங்கள் ஏகத்துவத்தை சொன்னால் இப்ராஹிம் நபியை போல சந்திப்பீர்கள். அப்ப தகப்பனால் நீங்கள் எதிர்க்கப்படுவீர்கள்.
ஊரை விட்டு விலக்கப்படுறது ஒரு பெரிய துன்பம், பெரிய தியாகம். அந்த தியாகத்தை செய்ய வேண்டிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும்.
அதே மாதிரி பெத்த தகப்பனை உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய நிலைமை. ஒட்டுமொத்த சமுதாயமே அந்த ஒரு மனிதரை தீக்குண்டத்தில் தூக்கி எறிகிறது. அவர் என்ன தப்பு செஞ்சிட்டாரு? ஒரு திருவிழாவுக்கு அவர்கள் எல்லாம் சென்றிருக்கிறார்கள், ஊர் மக்கள் எல்லாம் திருவிழாவுக்கு சென்றிருக்கும் போது இவர் என்ன பண்றாரு தெரியுமா? சிலைகள் இருக்கிற இடத்துக்கு போறார், ஒண்ணு ஒன்னையா போட்டு உடைக்கிறார். கடவுள்கள் என்று எதை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ எல்லா கடவுளையும் போட்டு உடைச்சு போட்டு பெருசா ஒரு கடவுள் வச்சிருக்கிறாங்க, அதான் சூப்பர் பவர். அந்த கடவுளுடைய கழுத்துல கொண்டு போய் கோடாலியை மாட்டி விட்டுறார். மாட்டி விட்டு ஒரு வாட்டி பேசாம வீட்டுல வந்து இருக்கிறார்.
வந்து பாக்குறாங்க, விழா கொண்டாடி பாக்குறாங்க கடவுள்களுக்கு ஏற்பட்ட கெதிய.
அப்ப மண் ஃபஅல ஹாதா பி ஆலிஹத்தினா,
ஒரு காலம் நான் இணை வைக்கக்கூடியவனாக ஆக மாட்டேன் என்று
தெல்ல தெளிவாக எடுத்து வைக்கிறார். அது மாத்திரமில்லை, பெற்ற தகப்பனுக்கும் எடுத்து வைக்கிறார்.
எதிர்ப்பு அங்கிருந்து வருதுங்க. நீங்கள் சரியான முறையில் ஏகத்துவத்தை சூழலை இந்த மாதிரி பண்ணிவிட்டாங்களே என்று கொந்தளிக்கிறார்கள். அப்ப மக்கள் எல்லாம் சொல்றாங்க, இப்ராஹிம் ஒரு ஆள் இருக்காரு,
ஒரு இளைஞன் இருக்கிறான், அவன் தான் இதை பண்ணிருப்பான். அவங்க சொல்றாங்க அப்படி, அவனா தான் இருக்கணும்.
இப்ராஹிம் நபி இழுத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த ஃபால்த ஹாதா பி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம், இப்ராஹிமே நீ தான் எங்க கடவுளுக்கு இந்த கதி ஏற்படுத்தினியா? இந்த லட்சணத்துக்கு ஆக்கணும் நீ தானா?
அவர் என்ன பண்றாரு? இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வேண்டி, நானா இந்த பாரு பெருசா இருக்கு பாரு, அதான்
எல்லாத்தையும் உடைச்சிட்டு கோடாலி கழுத்துல போட்டுருக்கல, கோடாலி கழுத்துல கிடக்கு பாரு, அதுதான் பல் ஃபாலஹு கபீருகும் ஹாதா,
இதோ இருக்கிற இந்த பெரிய சாமி இருக்கிற இதான் எல்லா சாமியும் உடைச்சு பிடிச்சி.
உனக்கு சந்தேகம் இருந்தா ஃபஸலூஹும் இன்கானு யன்திகூன், அவங்க பேசுவாங்கன்னா கேட்டு பாரு. இந்த உடைஞ்சு கிடக்கிற கடவுளை கூப்பிட்டு யாருப்பா உங்களை உடைச்சது, உங்களை இந்த கதிக்கு யாருப்பா ஆளாக்குனது என்று கேளுங்கிறார். இது அறிவுபூர்வமான வாதம்.
அவங்க அப்படி முழிக்கிறாங்க, என்னடா இப்படி மடக்கிறா இருந்தாலும் அதை போய் கேட்க சொல்ற, எப்படி கேட்கறது?
அப்ப அவங்க திருப்பி கேட்கிறாங்க, லக்கத் அலிம்த மா ஹாவுலா யன்திகூன், இப்ராஹிம் இதெல்லாம் பேசான்னு உனக்கு தெரியாதா?
கடவுளுங்கிறாங்க, கேட்டு பாருங்கிறாரு. அவன் என்ன பண்றான்? இது குசும்பு தானே நீ பண்ற. லக்கத் அலிம்தமா
ஹாவுலா யன்திகூன், இதெல்லாம் பேசாது என்று உனக்கு தெரியாதா? உனக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கிண்டல் பண்றியா?
அப்பதான் கேட்கிறாங்க, பாவிகளா தூ மானம் கட்டுறான் அப்படி சொல்றாரு.
உஃபில்லக்கும் ஒலிமா தாபுதுன மின்தூணில, உஃபுனா சீன்னு அர்த்தம், தூன்னு சொல்றோம்ல, தூ மானம் கெட்டவர்களா.
நீங்களும் உங்க கடவுள்களும் பேசாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் கடவுளுங்கிறீங்க. தன்னை உடைச்சது
யாரு என்று சொல்ல தெரியாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் கடவுளுங்கிறீங்க. இப்படி சொன்னா எதுக்காம விடுவானாங்க?
இப்படித்தான் சொல்லணும். இப்படி சொன்னா பின்னி எடுக்க மாட்டேன் உங்களை. நீங்க சொன்னால் அதான் நடக்கு. இப்ராஹிம் இப்படி என்னைக்கா சொல்லிருக்கிறீங்களா?
அப்படி பூசி, அப்படி மெழுகி, அப்படி வளைஞ்சி,
அப்படி குழஞ்சி நம்ம என்ன சொல்றோம் அவனுக்கு விளங்காம நமக்கு விளங்காம, இதனாலதாங்க எதிர்க்கப்படல. நீங்க சில பேர் சத்தியத்தை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? கேட்கிறவனுக்கு வழங்கக்கூடாது, சொல்றவனுக்கு வழங்கக்கூடாது. யாராவது கேட்டல நாங்க சொல்லத்தானே செஞ்சோம் அப்படின்னு இருக்கிறேன்னு, இவனை கேட்டா நான் ஒன்னே சொல்லலையாப்பான்னு இருக்கிறேன்னு. அதாவது பாம்புக்கு தலையை காட்டுறது, மீனுக்கு வாழை காட்டுறது. விலாங்கு மீன் இருக்குல்ல, விலாங்குன்னு ஒரு மீன் இருக்கு கடல்ல. அதை பாத்தீங்கன்னு சொன்னா தலை வந்து பாம்பு மாதிரி இருக்கும், வாழை வந்து மீன் மாதிரி இருக்கும். வாழை பாத்தீங்கன்னா பாம்பு வால் மாதிரி இருக்காது. மீனோட போகும்போது என்ன படிக்கிறேன், வாழை காட்டி நானும் உன்னை சேர்ந்து ஆள்தாங்க. அப்புறமா பாம்பு கூட்டத்துல சேர்ந்தவொடனே தலையை தூக்கி காட்டு பாரு, உன்னை மாதிரி இருக்கனா. இப்படி சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் ஒரு எதிர்ப்பும் வராது, ஒரு தியாகமும் நீங்க செய்ய வேண்டிய தேவையில்லை. உன்னை நீங்க புரட்டி போட விரும்பல, அவன் அதுல இருக்கட்டும் நான் இதுல இருந்துகிட்டேன், நான் எது சல்லி அடிக்கிறதுக்கு நானும் சொல்றேன்னு படம் காட்டுறேன் அப்படின்னு இருந்தீர்களே ஆனால் ஒரு தியாகம் செய்ய வேண்டி வராது. இவர் என்ன போடுறாரு போட்டு இந்த மாதிரி சொன்னா என்னங்க ஆகும்? பேசத்து மானம் கட்டவங்க இதை போய் கடவுள்னு சொல்றீங்க.
நெருப்பு குண்டத்தை வளர்த்து தூக்கி போட்டான்.
உங்களுக்கும் நெருப்பு குண்டமாக்கப்படும், உங்களை நோக்கி துப்பாக்கி கூண்டுகள் பாய்ச்சப்படும், அருவாள் கத்தியால் நீங்கள் வெட்டப்படுவீர்கள், போகிற பாதையில நீங்கள் கொல்லப்படுவீர்கள், எல்லா விதமான துன்பங்களையும் சகிக்க வேண்டிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள்.
எப்போது இப்ராஹிம் நபி சொன்னது போல அந்த ஏகத்துவத்தை சொன்னால் உங்க தகப்பனார் உங்களை எதிர்ப்பார்.
உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கினார,
உங்கள் மீது பாசம் வைத்திருக்கிறாரே, வளைந்து கொடுக்காமல், பூசாமல், மெழுகாமல், குலையாமல் நேரடியாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு
என்று சொன்னீர்களேயானால் இப்ராஹிம் நபிக்கு ஏற்பட்ட அதே கதி உங்களுக்கு ஏற்படும்.
அந்த தியாகத்தை நீங்களும் செய்தாக எடுத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாள் அளவுக்கு வேறு நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டதாக நமக்கு எந்த சான்றும் இல்லை. அவர் அந்த அளவுக்கு அதிகமாக அல்பசனத்தின் இல்லா ஹம்சீனா ஆமா, 50 ஆண்டுகளுக்கு குறைவாக 1000 ஆண்டுகள் அவர் அந்த சமுதாய மக்களோடு தங்கி இருந்தார்.
அப்ப 950 வருஷம் வாழ்றார்.
அந்த காலத்தில் அந்த மாதிரி வாழ்நாள்கள் அதிகமாக கொடுக்கப்பட்டு இருந்தது. 950 வருஷம் சொல்றாரு சொல்றாரு சொல்றாரு. சரியான முறையில் சொன்ன காரணத்தினால்
ஒட்டுமொத்த சமுதாயம் நிராகரிக்கிறது. அவர் வலைகளை கொலைகளை நெளிஞ்சு கொடுக்கல, என்னன்னோ மிரட்டி பாக்குறாங்க. எங்க கடவுள்கள் ஒழுங்கா ஜாக்கிரதையா இருந்துக்க, எங்க கடவுள்கள் இல்லாத்தராக்க பிசூயின், எங்க கடவுள்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணிரும் நாங்க பயப்படுறோம். நீங்க கடவுளை விமர்சிக்கிறியா? எங்க கடவுள்கள் உன் கையை காலத்தை செலுத்துறோம், ஒழுங்கா இருந்துக்க. இப்படி எல்லாம் மிரட்டி பாக்குறாங்க. அவர் என்ன பண்றாரு? அப்படியா, இங்க வாங்க, உங்க கடவுளை எல்லாம் கூட்டிட்டு வாங்கடா, இப்பவே செய்யுங்கடா. பலா தும்பிரூன் அஜ்மியும் கைதக்கும், உங்கள் சூழ்ச்சிகளை எல்லாம் ஒன்னா திரட்டுங்க, எனக்கு அவகாசம் தராத, இப்ப செஞ்சு காட்டு பாப்போம். உன் கடவுளை என்னடா பண்ண சொல்ற, அப்படி முடி போடா பாப்போம், இன்னைக்கே செய்தா பாப்போம், ரெடி. அப்படி எல்லாம் சவால் வர்றாரு. சரியான முறையில சொன்னாரா? வீரியமா சொன்னாரா? இன்னும் நிலைமை கட்டுன மனைவி ஏத்துக்கலங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, 950 வருஷம் சொல்றாரு. அந்த சொல் அவருடைய பொண்டாட்டி காதுல கூட நுழையல, அவர் பெற்றெடுத்த பிள்ளை கூட ஏத்துக்கல. திருமறை Quran ல அல்லாஹ் எப்படி காட்டுறான்னு கேட்டா, வரபல்லாஹு மசலன் லில்லதீன கஃபரு இம்ராத்த நூஹின் மம்ராத்த லூத். லூத் நபியுடைய மனைவியையும் நூஹ் நபியுடைய மனைவியையும் நிராகரிப்பவர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். ஒரு நிராகரிப்பவன் எப்படி இருப்பான், எப்படி இருந்தால் அவன் முழு நிராகரிப்பாளனாக ஆக முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்க போகணும்? நூஹ் நபியுடைய மனைவியை நீங்கள் பாருங்கள், லூத் நபியுடைய மனைவியை பாருங்கள். என்ன அவங்க செஞ்சாங்க? கானத்தா தகத்த அபதைனி மின் இபாதினா சாலிகைனி, சாலிகான நம்முடைய ரெண்டு நல்லடியார்களுக்கு ரெண்டு பேரும் மனைவியராக இருந்தார்கள். நூஹ் நபியும் சாலிகான நல்லடியார், லூத் நபியும் சாலிகான நல்லடியார். சாலிகான நல்லடியார்களுக்கு மனைவியாக இருந்து கானத்தாகுமா, அவங்களுக்கே அவர்கள் துரோகம் செய்தார்கள். பலம் யுக்னியா அன்ஹுமா மினல்லாஹி ஷைஆ, இந்த ரெண்டு பேரும் தங்கள் மனைவிமார்களை கூட அல்லாஹ்விடமிருந்து காப்பாற்ற முடியவில்லை. வகீல் அதுகுலன் நார மஅ தாகிலீன், நரகத்திற்கு செல்லுகிற கூட்டத்தோடு சேர்ந்து நீங்களும் சென்று விடுங்கள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நீங்க சரியான முறையில் சொன்னால் உங்க மனைவி உங்களுக்கு எதிரியாக ஆவாது. சரியான முறையில் சொன்னால் நீங்க பெற்ற புள்ள உங்களுக்கு எதிரியாகும். எந்த அளவுக்கு எதிரி, எவ்வளவு எவ்வளவு நெருக்கடியான கட்டத்தில எல்லாம் அவர் கூப்பிட்டு பார்க்கிறாரு பாருங்களேன். அல்ல ஒரு கப்பலை செய்ய சொல்றான், அவர் கப்பலை தயார் பண்றாரு, வெள்ளம் வரும் எச்சரிக்கை பண்றான், அவர் மக்களுக்கு எச்சரிக்கை பண்றாரு. மேல இருந்து வானம் கொட்டுது, கீழே இருந்து தண்ணி பொங்குது, எல்லாம் சேர்ந்து கப்பல் மேல ஏறிக்கிட்டே வருது. இவரோடு நம்பிக்கை கொண்ட மக்களை ஏற்றுக்கொண்டார், ஏற்றிக்கொண்டார் கப்பல்ல.
அப்ப மகன் மேல பாசம் வருது. மகனை கூப்பிடுறாரு, டேய் கப்பல் மிதக்க போகிறது, நீ மூழ்கி சாக போகிறாய், இப்ப கடைசி சான்ஸ் தர்றேன், யாபுல ஏற்கமானா மகனே எங்களோட வந்து ஏறிக்கப்பா, வலாத்தக்குமால் காபிரின், நிராகரிக்கிறவனா மட்டும் இருக்காத. அப்படின்னா ஏறிக்க, நிராகரிக்கிறவன் தான் ஏறாத, நீ நிராகரிக்கிறவனா ஆகவில்லை என்று சொன்னால் இந்த கப்பல்ல ஏறிக்க. கண்ணால பாக்குறான், கப்பல் மிதக்குது, கொட்டுது தண்ணி, கீழே இருந்து பொங்குது, கண்டிப்பா மூழ்கி அழிஞ்சிருவோன்னு தெரியுது. அந்த நேரத்தில் இவன் திமிர் பேசுறான், சஆவி இலா ஜபலின் யாசிமுனி மினல் மா, இந்த வெள்ள பிரளயத்திலிருந்து காத்துக் கொள்வதற்காக நான் மலை உச்சியில ஏறிக்கொள்வேன், அதுல ஏறி நான் என்னை காப்பாற்றிக் கொள்வேன். திமிர்வாதம் பேசுறான். ஃபஹால பைனஹுமுல் மௌஜ் ஃபகான மினல் முகரகீன். ரெண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய அலை வந்தது, ஒரு சுனாமி மாதிரி ஒண்ணு வந்தது. ஃபகான மினல் முகரகீன், மூழ்கடிக்கப்பட்டு செத்து விட்டான். கதை முடிஞ்சிச்சு. அப்ப என்ன இதுல விளங்குது?
நம்ம சரியான மார்க்கத்தை சொன்னோம்னு சொன்னா மனைவி எதிர்ப்பாள், பெத்த பிள்ளை எதிர்ப்பான்,
நம்மை பெற்றெடுத்து பாசம் செலுத்திய தந்தை எதிர்ப்பார், ஊர் எதிர்க்கும், உலகம் எதிர்க்கும்,
எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்ட முடியும்.
எதுக்கு இந்த வரலாறு கதையா எல்லாம் சொல்றான்? இதெல்லாம் எதுக்கு சொல்றான்?
மூசா நபி அறிவாங்களா நமக்கு என்ன? நமக்கு என்னங்க இதுல? சோயப் நபி அறிவாங்களா நமக்கு என்ன? எதுக்கு இதெல்லாம் சொல்லி காட்டுறான்? உனக்கு இது ஏற்படும்டா,
உன் மீது இந்த பணி சுமத்தப்பட்டிருக்கிறது. முகமது நபி அவர்களுக்கு பிறகு நபி கிடையாது,
நீ தான் செஞ்சாகணும். அந்த வேலையை செய்ய நீ களத்தில் இறங்கினால் இந்த நபிமார்கள் செய்த தியாகத்தை நீ செய்து ஆக வேண்டும்.
அப்படி செய்யாம என்ன அளவுக்கு நான் முஸ்லீமாக இருந்துக்கிறேன் என்று
நீ முழு முஸ்லீமாக வாழ்ந்தால் கூட, நீ சரியான கொள்கை உடையவனாக வாழ்ந்தால் கூட நீ மறுமையில் வெற்றி பெற முடியாது.
திருமறை Quran இல் அல்லாஹ் அப்படியே சொல்லி காட்டுறான். எப்படி? அம் ஹசிபத்தும்
அன் தத்ஹுலுல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு சாதாரணமா போய்விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா?
அல்லாஹ் கேட்கிறான், என்ன உங்களுக்கு நான் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறேன்? சின்ன பரிசுகளா,
அற்பமான பொருளை உங்களுக்கு தரப்போகிறேன். சொர்க்கம் என்ற எப்படிப்பட்ட சொர்க்கம்?